அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலை. Welcome back to Tamil Islamic guide. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Tamil Islamic guide. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கொடுத்துருங்க. நம்மளுடைய ஒவ்வொரு பயானும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, பயன் தரக்கூடியதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் மற்றவங்களும் இந்த அமலை பார்த்து செய்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மற்ற நல்லடியார்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். எத்தி வைத்த நன்மையும் அல்லாஹத்தால நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன்னு சொல்லிருங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுக்காக ஒரு பத்து நிமிடம் ஒதுக்கி இந்த பயானை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அல்லாஹத்தால இந்த ஒரு பயான் மூலமாக கூட நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நேர்வழி வச்சுருக்கலாம். அதுவும் இந்த ஜும்மாவுடைய நாளில் நம்மளுடைய துவாக்களை அல்லாஹத்தால கபூலாக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு அமலை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு எந்த சந்தேகங்களாக இருந்தாலும் சரி மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். யார் யாரெல்லாம் மன கஷ்டத்துலேயும் மன வேதனையிலையும் கூட அல்லாஹுவை புகழ்ந்து அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட் பண்ணுறீங்களோ அல்லாஹத்தால உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் செழிப்பாக்கி சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன்னு சொல்லிருங்க இன்ஷா அல்லாஹ். இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில் நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையுமே ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அல்லது சோதனைகள் அல்லது கஷ்டங்கள், இப்படி ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்கள் நமக்கு நடக்கலை அப்படின்னா அது நாளடைவில் நமக்கு கவலையாக மாறிடுது. அப்படிப்பட்ட கவலையிலிருந்து அல்லாஹத்தால நம்மளை பாதுகாக்க, இன்னும் நம்மளுடைய தேவைகளை அல்லாஹத்தால நிறைவேற்றி தர்றதுக்காக வேண்டிதான் அல்லாஹத்தால நமக்கு கொடுத்த ஒரு சிறந்த ஒரு நாள்னே சொல்லலாம் இந்த ஜும்மாவுடைய நாள். இந்த ஜும்மாவுடைய நாள் வந்து நமக்கு துவாக்கள் கபூலாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள் தான் இந்த நாள். நம்மளுடைய தேவைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாள், அமல்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு நாள். இன்னும் நம்ம ஓதக்கூடிய சலவாத்துகள் அல்லாஹத்தால நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சமர்ப்பிக்கப்படக்கூடிய ஒரு நாள். இந்த ஜும்மா நாட்களில் பல விஷயங்கள் அல்லாஹத்தாலா நிகழ்த்தி காட்டிருக்கான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க படைக்கப்பட்ட நாள், மறுமை நாள் வர்றது, இப்படி ஜும்மா நாளில் தான் இந்த எல்லா விஷயங்களையும் ஒரு குறிப்பிட்ட சிறப்பான விஷயங்கள் அல்லாஹத்தாலா சிறப்பான நாட்களில் மட்டும்தான் நடத்துவான். அது போல தான் சிறப்பான விஷயங்களை சிறப்பான நாட்கள் அப்படின்னும் போது இந்த ஜும்மாவுடைய நாட்களாக இருக்குது. எனவே எனவே தான் இந்த நாளில் நம்ம அதிகமாக துவா செஞ்சுட்டே இருக்கணும். நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க, நம்ம எல்லாருக்குமே எவ்வளவு பெரிய கஷ்டம் இருந்தாலும் வெளியே சொல்ல முடியாத கவலையில் இருந்தாலும் இந்த ஒரு செலவாத்து போதும் ரொம்ப ரொம்ப பலருடைய வாழ்க்கையிலுமே பல அற்புதங்களை ஆச்சரியத்தை ஏற்படுத்தின ஒரு சின்ன செலவாத்து தான் இதை. நம்ம ஓத ஓத நமக்கு ரொம்ப நேரம் கூட ஆகாது, இதை ஓதுறதுக்கு சிரமமே கிடையாது. ஆனால் நன்மையினுடைய அளவை பார்த்திங்கன்னா சொல்ல முடியாத அளவு நன்மை.
ஏராளமான அளவு நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமல். இந்த ஜும்மாவுடைய நாளில் நம்ம அதிகம் அமல் செய்யணும். நிறைய அமல்களால் இந்த ஒரு நாளை நம்ம அலங்கரிக்கணும். ரொம்ப ரொம்ப சின்ன செலவாக தான், முடிஞ்ச அளவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நூறு முறையாவது இன்ஷால்லா இன்றைய ஜும்மா நாளில் அசரை தொழுது முடிச்சுட்டு ஓதிடுங்க. எவ்வளவு பெரிய தேவையாக இருந்தாலும் அந்த தேவையை அல்லாஹ் இடத்துல நியத்து வைங்க. யா அல்லாஹ், இந்த நியத்துக்காக இந்த ஒரு காரியம் எனக்கு நடைபெறணும் ரஹ்மானே, இந்த சலவாத்தினுடைய பரக்கத்தை கொண்டு யா அல்லாஹ் உன்னிடத்தில் கேட்கிறேன் ரஹ்மானே, என்னுடைய இந்த தேவையை இந்த காரியத்தை எனக்கு நடத்தி கொடு யா அல்லாஹ், எனக்கு இந்த கஷ்டத்தை போக்கிரு ரஹ்மானே, இந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளியே வரணும் ரஹ்மானே அப்படின்னு சொல்லி உங்களுடைய வாழ்க்கைக்கு தனிப்பட்ட முறையில் என்னென்ன தேவைகள் இருக்கோ எல்லா தேவைகளையும் நியத்து வச்சு இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சலவாத்தை நீங்கள் அதிக எண்ணிக்கையில் ஒரே அமர்வுலையும் நீங்கள் ஓதலாம். அல்லாஹ்விடம் பிடிவாதமாக ஓதுங்க, ஓதி பாருங்கள். மிக வேகத்தில் நீங்கள் நினச்ச காரியங்களை அல்லாஹத்தில் நடத்தி தருவான். அவ்வளவு சக்தி பெற்ற சிறந்த ஒரு சலவாத் தான். ஏன் சலவாத்தை கொண்டு அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் செய்யக்கூடிய ஒரு அமலே நம்ம நபி மேலே சலவாத் ஓதுறது தான். அப்போது அல்லாஹிற்கு பிடிச்ச ஒரு காரியத்தை மட்டும்தான் அல்லாஹத்தில் செய்யக்கூடியவனாக இருப்பான். அல்லாஹத்தால ஒரு எந்த ஒரு அமலும் செய்யணும் அப்படின்றது அல்லாஹுக்கு அவசியம் இல்லை. ஆனால் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேலே அவனும் செலவாத்து ஓதுறான், மலக்குமார்களாகிய நீங்களும் ஓதுங்க, முஹ்மீன்களாகிய நீங்களும் ஓதுங்கன்னு நம்மளையும் அல்லாஹ் அல்லாஹ் வந்து குர்ஆனில் நமக்கு சொல்லி காட்டுறான். அப்போது சலவாத்து வந்து அதனுடைய மகிமை, அதனுடைய மகத்துவம், அதனுடைய சிறப்பு அல்லாஹ்விடத்தில் ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அப்போது நம்ம நபி மேலே செலவாத்து ஓதின நன்மையும் நமக்கு கிடைக்கும், இன்னும் அல்லாஹ்வை மகிழ்ச்சி அடைய வைத்த ஒரு நன்மையும் நமக்கு கிடைக்கும், இன்னும் நம்மளுடைய தேவைகளை நமக்கு நிறைவேற்றி கொண்ட ஒரு விஷயமும் நமக்கு நடக்கும் மாஷா அல்லாஹ். இப்படி இந்த செலவாத்து ஓதுறது மூலமாக நிறைய விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு நடக்கும். ஏன்னா செலவாத்து ஓதுறது மூலமாக பல பலன்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்குது. அப்படிப்பட்ட நம்மளுடைய வாழ்க்கைக்கு பலன் தரக்கூடிய, நம்மளுடைய தேவைகளை நமக்கு நிறைவேற்றி தரக்கூடிய, இன்னும் நம்மளுடைய கஷ்டங்கள் கவலைகள் அல்லாஹால நொடி பொழுதில் காணாம காணாமல் ஆக்கக்கூடிய ஒரு சிறந்த சலவாத்து தான். அந்த சலவாத்தை இப்போ நம்ம பார்த்துடலாம். அல்லாஹும்ம சல்லி அலா சய்யிதினா முஹம்மதியும் வ அலா அலி சய்யிதினா முஹம்மதியும் வாங்சில்குல் மக்அதல் முகர்ரப இந்தக்க. ரொம்ப ரொம்ப இலகுவான செலவாத் தான், நம்ம எல்லாராலையும் செய்ய முடியும். இன்ஷா அல்லாஹ் முயற்சி செஞ்சு ஓதுங்க. அல்லாஹும்ம சொல்லி அலா சய்யிதினா முஹம்மதியும் வ அலா அலி சய்யிதினா முஹம்மதியும் வாங்சில்குல் மக்அதல் முகர்ரப இந்தக்க. பிற மனிதர்களிடத்தில் தேவைக்காக நிற்கக்கூடிய நிலையிலிருந்தும் அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கிறான். இந்த ஒரு செலவாத்தை நம்ம ஓதுறது மூலமாக ரொம்ப ரொம்ப மேலான ஒரு சிறப்பு அல்லாஹ் தஆலாவினுடைய அன்பு நமக்கு கிடைக்குது. இதை அதிகமாக ஓதுங்க, சாதாரண விஷயம் இல்லை. அல்லாஹ் தஆலாவினுடைய அன்பு அப்படிங்கிறது நமக்கு இருந்துச்சு அப்படின்னா எல்லாமே நல்லதாக நடக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் நமக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம நல்லதை மட்டும்தான் நாடுவோம் இல்லையா? அது போல தான் அல்லாஹ் தஆலாவினுடைய அன்பு அப்படிங்கிறது ஒரு அடியான் மேலே நம்ம மேலே வந்துருச்சு அப்படின்னா அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்க்கையவே நல்லதாக்கி தான் கொடுப்பான். அது போல தான் அல்லாஹ் தஆலாவினுடைய பிரியம் அப்படிங்கிறது.
அதனால் அல்லாஹ்விற்கு அவனுக்கு பிடிச்ச அடியாராக ஆகணும் அப்படின்றதுனால நம்ம அதிகமாக சலவாத்தின் மூலம் அல்லாஹ்விடத்தில் நம்ம நெருங்கணும். இந்த சலவாத்தின் மூலம் நம்ம நெருங்கும்போது நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேலே ஓதி நமக்கு சமர்ப்பிக்கப்பட்ட மாதிரியும் ஆயிரும். நம்ம நபியினுடைய பிரியத்தையும் நம்ம அடைஞ்சுக்குவோம். இன்னும் அல்லாஹ் தாலாவினுடைய அன்பையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அடியாராக, ஒரு நல்ல அடியாராக நம்ம இருப்போம். இன்னும் நம்மளுடைய துவாக்களையும் இந்த ஜும்மா நாளில் அல்லாஹ் கபூலாக்குறான். இந்த ஜும்மா நாளில் நீங்கள் அசரை தொழுது முடிச்சுட்டு இந்த செலவாத்தை குறைஞ்சபட்சம் நூறு முறை ஓதி அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துவா செய்யுங்க. சஜ்தாவில் துவா செய்யுங்க. அந்த சஜ்தா துவா நான் ஏன் கேட்குறேன், நிறைய வீடியோவில் நான் சஜ்தாவை ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சஜ்தா அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய ஒரு சிறந்த இடம். அதனால் சஜ்தாவில் அதிகமாக துவா செய்யுங்க. அசரை தொழுது முடிச்சுட்டு இந்த செலவாத்தை நூறு முறை ஓதிட்டு நேராக அல்லாஹ் அக்பர்னு சஜ்தாவில் உங்களுடைய தேவை எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் சொல்லுங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து பாதுகாப்பு அல்லாஹ்விடத்தில் தேடுங்க. உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள்ல அல்லாஹ்விடத்தில் உதவியை கேளுங்க. நிச்சயம் இந்த ஒரு சலவாத்தின் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. இதன் ஓதி நிறைய பேர் பலனும் அடைஞ்சிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு சலவாத்து இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஓதி பலனடைங்க. கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். நோயற்ற வாழ்வையும் செழிப்பான பொருளாதாரத்தையும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். இதில் நாம் பலனடைஞ்சது இல்லாமல் மற்ற நல்லடியார்களும் பலனடையணும் இல்லையா? உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு தெரிஞ்சவங்க எவ்வளோ பேர் கஷ்டத்துலையும் கவலையிலையும் இன்னும் கண்ணீரோடையும் நம்மள்ட்ட சொல்லி அழக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா இதன் மூலம் உதவி செஞ்சுட்டான் அப்படின்னா அதனுடைய நன்மையும் உங்களுக்கு கரெ நாளை மறுமை வரைக்கும் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலிஸ்னு எல்லாருக்கும் இன்ஷா அல்லாஹ் அதிகமாக நன்மையை நியத்து ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது போன்ற நிறைய விஷயங்களை இஸ்லாம் சம்மந்தப்பட்ட, தீன் சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நம்ம தினமே பதிவு போட்டு கொண்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாஹிர் தாவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா ஃபித்தாரைன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.